பாரத தேசத்தின் ஆன்மீகம், மொழி, கலாச்சார வளர்ச்சியில் பெரும்பகுதி தமிழகம் கொடுத்தது. இந்திய பொருளாதார மேன்மைக்கு தமிழக மக்களின் அர்ப்பணிப்பு அளப்பரியது. இந்த தேசத்தின் விடுதலை போருக்காக உடல், பொருள், ஆவியை இழந்த எண்ணற்ற மக்கள் தமிழகத்தைச் சேர்ந்தவர்கள். நம் மொழியை தெய்வத் தமிழ் என்றோம், இந்த நிலத்தை புனித தாயாக மதித்தோம். இப்படிப்பட்ட கலாச்சாரத்திலிருந்தே நாயன்மார்களும் ஆழ்வார்களும் எழுந்து வந்தார்கள். தேவாரம் மற்றும் திவ்ய பிரபந்தங்களால் இந்த மொழியை மணக்கச் செய்தார்கள். பக்தி இயக்கம் தமிழகத்தில் உருவாகி மொத்த இந்தியாவிற்கும் சென்றது. பக்தி இயக்க எழுச்சியே நமது ஆலயங்களை காக்கவும் பண்பாட்டை மீட்கவும் மக்களை விரைவு கொள்ள வைத்தது. ஆனால் சந்திரனை கவ்விய நாகத்தைப் போல, சூரியனை மறைத்த அரக்க மேகங்களைப் போல நாத்திக இருள் இந்த புனித நிலத்தை கவ்வியது. பல்லாயிரம் ஆண்டுகளாக எங்கும் ஒலித்த நமது பெருமை புகழ்கொடியெல்லாம் சாராய கூச்சல்களாக மாறியது. நமது பெண்களின் குமுறலாக உருமாற்றம் பெற்றது. நமது கோவில்களெல்லாம் அந்நிய படையெடுப்பாளர்களிடம் சிக்கி சின்னாபின்னமானதை விட திராவிட மாடலிடம் சிக்கி சீரழியும் கொடுமை சொல்லி மாளாது. இப்படிப்பட்ட மோசமான காலத்தில் நாம் வாழ்கிறோம். வட இந்தியாவில் நாலந்தா போன்ற பல்கலைக்கழகங்களும் கோவில்களும் படையெடுப்பில் அழிந்தன. ஆனால் நமது முன்னோர்கள் இந்த பண்பாட்டையும் அதன் அடையாளங்களையும் காத்தனர். இன்று திராவிட மாடல் அவற்றை சீரழிக்கிறது. மாமன்னர்களும் ஆன்மீக அருளாளர்களும் கவிஞர்களும் இலக்கிய கர்த்தாக்களும் பிறந்த மேன்மை தகு நிலம் இன்று தன் பழம்பெருமையை இழந்து நிற்கிறது. இந்த கொடுமைகள் நம்மை விட்டு மறைய வேண்டுமானால் இந்த மொழியை தெய்வத்தமிழாக மதிக்கிற நம் மக்களையும் பண்பாட்டையும் உலகம் முழுக்க கௌரவப்படுத்துகிற விதம் பேசும் பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்களின் கரங்களை தமிழக மக்கள் வலுப்படுத்த வேண்டும்.
மாதர் திங்கள் கங்கை முடி மேலணிந்த உளமே புகுந்த அதனால்.
பாஜக என்கிற கட்சிதான் நமது நூற்றாண்டு பாரம்பரியத்தை மீட்கும் தேசிய சக்தியாக இங்கே உள்ளது. ஆங்கிலேய அடிவருடிகளாலும் ஆங்கிலேய அரசுக்கு துணை போனவர்களின் சந்ததிகளாலும் தமிழ் நிலத்தின் ஆன்மீக அரசியலை உணர்ந்து கொள்ளவே முடியாது. சீமை கருவேலை மரத்தைப் போல பல்கி பெருகி நம்மை சூழ்ந்துவிட்ட நச்சு சக்திகளை அடையாளம் கண்டு அப்புறப்படுத்த பாஜக என்கிற பண்பாட்டு தலைமை மாற்று. பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை பொறுத்தவரை வளர்ச்சி, பாதுகாப்பு, பண்பாட்டு எழுச்சி என்று மூன்று திரிசூல புள்ளிகளில் மக்களிடையே வாழ்கிறார். நூற்றாண்டுகளாக வீழ்த்தப்பட்டு படையெடுப்பாளர்களால் பொருளியல் சுரண்டலுக்கு தள்ளப்பட்ட இந்தியர்களுக்கு வெறும் நிர்வாக மாற்றத்தை தரும் நாயகனாக மட்டுமே இல்லாமல் பண்பாட்டு எழுச்சியை தரும் வீரனாகவும் மோடி இருக்கிறார். இதுவரை சர்வதேச நாடுகளிடம் கையேந்தி நிற்கும் அவல நிலையில் காங்கிரஸ் குடும்பம் இந்த மக்களால் வீழ்த்தப்பட்டது. இந்த நாட்டை மீட்பதற்காக மக்களால் கண்டறியப்பட்டு யுகபுருஷனாக எழுந்தார் திரு நரேந்திர மோடி அவர்கள். இன்று வளர்ந்த நாடுகள் உட்பட பல சர்வதேச நாடுகளுக்கு கொடுக்கும் இடத்திற்கு பாரதம் எழுந்துள்ளது. உலகத் தலைவர்களுக்கு மத்தியில் இன்றொரு பெரும்பீடமேறி அமர்ந்திருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி. நமது 1000 ஆண்டு கலாச்சார அடையாளங்களை பெருமையோடு தூக்கி பிடித்தபடியே பலம் மிக்க இந்தியர்களாக உலகத்தின் முன்னால் நடைபோட முடியும் என்பதை நமக்கே விளக்கி காட்டியவர் பிரதமர் மோடிதான். இந்தியர்களுக்கு உளவியல் ரீதியான புற அழுத்தங்களிலிருந்து தற்போதுதான் விடுதலை கிடைத்துள்ளது என்றால் மிகையில்லை. வீழ்த்தப்பட்ட மக்களுக்கு ஒரு நீண்ட பாரம்பரியம் உள்ளது. அந்த மிடுக்கோடு அவர்கள் எழுந்து வர வேண்டும் என உறுதுணையாக நிற்கும் பிரதமர் ஒருவர் சரித்திரத்தில் முதல் முறையாக தோன்றியிருக்கிறார். தமிழ் அடையாளத்தின் மீது பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காட்டுகிற அன்பும் மதிப்பும் ஆத்மார்த்தமானது. அரசியல் காரணங்களுக்கு அப்பால் இருக்கும் பரிசுத்தமான ஒற்றை பாரத எண்ண ஓட்டத்தின் விளைவே மோடியின் தமிழ் பக்தி.
உலகிலேயே மிகவும் தொன்மையான மொழி எந்த தேசத்திடம் இருக்கின்றதோ அந்த தேசத்திடம் பெருமிதம் பொங்க வேண்டுமா கூடாதா சொல்லுங்கள். உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நம்முடைய தமிழ் மொழி இது உலகத்தின் மிகவும் தொன்மையான மொழி.
இந்த தேசத்தின் வரலாற்று பாரம்பரியமிக்க மொழியை மகிமைப்படுத்துவதன் மூலம் மக்களை கலாச்சாரத்தால் ஒன்றுபடுத்துகிறார் பிரதமர். ஆகவே போலி சமூக நீதி மற்றும் மொழி வெறுப்பை பிளவுக்காக கருத்துருவாக்கம் செய்யும் சக்திகள் எல்லாம் ஒன்று கூடி பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு எதிராக பரப்பும் பொய்களை உடைத்தெறிவதே நமது என்மண் என் மக்கள் நடைபயணத்தின் நோக்கமாகும். சாமானிய மக்களின் ஆட்சியே மக்களாட்சியாகும். எளிய மனிதர்களின் அரசாங்கம் 2014இல் இருந்து இந்தியாவில் நடக்கிறது.
मैं नरेंद्र दामोदर दास मोदी।
வீடு, கழிப்பறை, எரிவாயு இணைப்பு, மின்சாரம், குடிநீர் இது போன்ற அடிப்படை தேவைகள் நிறைவேறாத குடும்பங்களின் வாழ்வில் பல்வேறு திட்டங்களின் வழியே ஒளியேற்றியது மோடி அரசு. ஆனால் மக்கள் விரோத சக்திகள் பொய் பிரச்சாரங்களால் நம்மை வீழ்த்திவிட முடியும் என்கின்ற பகற்கனவுடன் சுழன்று வருகின்றனர். இனி உண்மை மட்டுமே மக்களின் செவிகளை தழுவட்டும். சத்திய ஒளியில் பொய்கள் இழையோடும் இருள் மேகங்கள் விலகி 2024இல் நமது தமிழகத்திலும் ஒலிக்கப் போகும் மந்திர பெயர்.